Praise the Lord. இந்த கால வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தைக்கு நேராய் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. அந்த கிருபையினாலே கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கிறார். தேவனுடைய வார்த்தை நம்மை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதமாய் அது ஆண்டவரிடத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் நமக்காக பேசப்படுகிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம். அவருடைய வார்த்தை ஒருபோது வெறுமையாய் திரும்புவதில்லை. நிச்சயமாகவே இந்த காலை வேளையிலே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சகல சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி அமைக்கப் போகிறார். உங்களுடைய அநேக தேவைகள் மத்தியில் இருக்கிறதை தேவன் அறிந்திருக்கிறார். அநேக பிரச்சனைகளை மத்தியிலே நீங்கள் போராடுவதை தேவன் அறிந்திருக்கிறார். அநேக வாசல்கள் உங்களுக்கு எதிராய் அடைக்கப்பட்டிருப்பதை தேவன் அறிந்திருக்கிறார். அநேக யுத்தங்கள் உங்களுக்கு விரோதமாய் செயல்படுவதை தேவன் அறிந்திருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில் உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 138ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் யாவையும் செய்து முடிக்கிறவர். இந்த மாசத்திலே கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். எரேமியா 33:14 கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் நல் வார்த்தை நிறைவேற்றுகிற தேவனாய் அவர் இந்த மாசத்திலே வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே யாவையும் செய்து முடிக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். ஆமென். முதலாவது ஆண்டவர் யாவையும் செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். தாவீதுடைய வாழ்க்கையில சிறு பிராயத்திலிருந்து தன் குடும்பத்தாரால், தன் சொந்த பந்தத்தால் மறக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு வனாந்திரத்தில் இருந்தாலும் தாவீதின் நம்பிக்கை தேவன் மேல் இருந்தது. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கை இன்றைக்கு சுற்றிலும் வனாந்தரமாய் இருக்கலாம். இன்றைக்கு எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு, அசட்டை பண்ணப்பட்டு, பாதிக்கப்பட்டு ஒரு தனிமையான சூழ்நிலையிலே காணப்படலாம். பிரச்சனைகள் மத்தியில் இருக்கலாம், வனாந்தரத்தின் நடுவில் இருக்கலாம், போராட்டங்கள் வியாதிப்படுக்கையின் மத்தியில் இருக்கலாம். ஆனால் உங்களை குறித்த ஒரு தேவனுடைய திட்டம் என்றைக்கும் மாறாமல் தேவன் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருந்து அந்த காரியத்தை செய்து முடிப்பார். அல்லேலூயா. நீங்கள் நம்பிக்கையாய் இருங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் செய்து முடிப்பார். உங்கள் வாழ்க்கைக்கு, உங்கள் வேலை ஸ்தலத்துக்கு, உங்களுடைய பிரச்சனைகளுக்கான காரியங்களை அவர் விடுதலையாக்கி செய்து முடிப்பார். உங்களுக்காக கர்த்தர் எல்லா காரியத்தையும் செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். மனம் சோர்ந்து போகாதிருங்கள்.
தேவன் இந்த காலை வேளையில நமக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையை நீங்கள் ஒவ்வொரு நாளும் அறிக்கையிட வேண்டும். அது மாத்திரமல்ல, எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன் என்று சொல்லி வேதத்திலே சங்கீதக்காரன் சொல்லுகிறான். ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் நமக்காக யாவையும் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். ஆனால் நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் அந்த காரியத்தை செய்து முடிப்பார். ஒவ்வொரு காரியத்துக்காக நீங்கள் ஜெபத்தை ஏறெடுங்கள். அது சிறிய காரியமோ பெரிய காரியமோ, அது கர்த்தராலே செய்து முடிக்கப்பட வேண்டும். இன்றைக்கு நீங்களும் நானும் பல முயற்சிகள் எடுக்கலாம், பல பிரயாசங்கள் படலாம், பாதியிலே நின்று போகலாம், அல்லது ஆரம்பித்த அந்த நாளிலேயே அநேக பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து கொண்டு, அது குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், கையின் பிரயாசமா இருக்கட்டும், தேவனுடைய ஊழியமா இருக்கட்டும், பிரச்சனைகள் ஒரு பெரிய காரியம் அல்ல. கர்த்தருடைய வல்லமை பெரிய காரியம். அதை செய்து முடிக்கிற தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது நிச்சயம் செய்து முடிப்பார். அது மாத்திரமல்ல, கிருபையை சார்ந்து கொள்ளுவோம். யாரையும் சார்ந்து கொண்டாலும் காரியத்தை இன்றைக்கு அது பாதிக்கும். ஆனால் கர்த்தருடைய கிருபையை சார்ந்து கொள்வோம். அப்படியானால் கர்த்தரை நாம் எப்பொழுதும் சார்ந்து கொள்ளும். கர்த்தரையே நம்பியிருப்பது மாத்திரமல்ல, கர்த்தரை நோக்கி கூப்பிடுவது மாத்திரமல்ல, எல்லாவற்றுக்கும் ஆண்டவரை சார்ந்திருப்போம். நிச்சயம் செய்து முடிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில் எங்களுக்காய் யாவையும் செய்து முடிக்கிறவராய் வெளிப்பட்டிருக்கிறவரே, இப்பொழுதிலிருந்து ஆண்டவரை ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஒரு புதிய நம்பிக்கை வரட்டும். இந்த இரண்டாம் மாசத்திலே கர்த்தர் யாவையும் செய்து முடிக்கிறவராய் வெளிப்பட்டு கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே உமது வல்லமை எல்லாவற்றையும் செய்து முடிக்க போதுமானதாய் இருக்கிறது. ஆண்டவரே, செங்கடலையே இரண்டாக பிளந்து போட்ட வல்லமை அப்பா, எல்லா வித தடைகளை உடைத்தெறிகிற வல்லமை இப்பொழுது புறப்படட்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். உம்மை சார்ந்து கொள்ளுகிறவர்களாய் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இதுவரைக்கும் எங்கள் பலத்திலே நாங்கள் போராடி பார்த்து விட்டோம். ஆண்டவர், எங்களுடைய ஞானத்திலே, எங்களுடைய சுயத்திலே, எங்கள் புத்தியிலே, எங்கள் அறிவிலே, ஆண்டவரே அனுபவத்திலே போராடி பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்பொழுது உம்முடைய வல்லமையை நம்பி, உமது கரத்தின் வல்லமையை நம்பி, உம்மை சார்ந்து கொண்டு, உம்முடைய கிருபையை சார்ந்து கொண்டு ஜெபிக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். நீர் யாவையும் செய்து முடித்ததற்காக நன்றி. கல்வாரி சிலுவையிலே யாவையும் செய்து முடித்து வெற்றி சிறந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த வேளையிலே ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையும் இன்று முதல் யாவையும் செய்து முடிக்கிற தேவன் வெளிப்படுவீராக. வியாதி படுக்கை மாறட்டும், கடன் பிரச்சனைகள் மாறட்டும், குடும்ப பிரச்சனைகள் மாறட்டும், வேலை ஸ்தலத்தில் இருக்கிற யுத்தங்கள் விலகட்டும், சத்துருக்கள் பின்னிட்டு திரும்பட்டும், தடைகள் நீங்கட்டும், ஜெயம் உண்டாகட்டும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. யாவையும் செய்து முடிப்பார். மனம் கலங்காதிருங்கள்.